Audio Jungle. Audio Jungle.
ஒரு கட்சிக்கு என்ன வேண்டும்? ஒரு அரசியல் கட்சியினுடைய பயணத்திற்கு முக்கியமான தேவைகள், முதலில் ஒரு அற்புதமான தலைவன். தன்னை பற்றி சிந்திக்காமல், சுயநலம் பாராமல், எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து, போகின்ற பாதையை பற்றி தெளிவாக இருந்து அதை தகுதியோடு வழிநடத்தி செல்கின்ற ஒரு தலைவன் வேண்டும். அவன் எடுத்து செல்வதற்கான கொள்கைகள், லட்சியங்கள் வேண்டும். அந்த லட்சியங்களையும் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் வேண்டும். அவற்றை இடைவிடாமல் மக்கள் மத்தியிலே பரப்புரை செய்கின்ற அந்த மகத்தான பணிக்கு நாள் முழுவதும் அர்ப்பணிக்கின்ற இயக்கம் வேண்டும். இவ்வளவும் விடுதலை சிறுத்தைகளிடம் இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை ரொம்ப நாள் எங்க தலைவர் மூப்பனாருக்கு, அது மட்டும் நிறைவேறாம இறந்து போனார். எப்படியாவது திருமாவளவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பாத்திரணும்னு ரொம்ப நினைச்சார். பார்க்கின்ற போதெல்லாம் சொல்வார், எங்கேயாவது கல்யாண முகூர்த்தம் வந்துட்டுனா திருமாவளவனுக்கு கல்யாணம் வச்சிடலாமான்னு கேட்பார். ஆனால் என் அருமைக்குரிய நண்பர்களே, உங்கள் தலைவன் தனது திருமணத்தை மறுத்தான். இந்த சமூகத்தை தனது மனைவியாக, தாரமாக, குடும்பமாக ஏற்றுக்கொண்டான். இந்த இயக்கம்தான் எனக்கு எல்லாம். இந்த இயக்கம்தான் என்னை வாழ வைத்த இயக்கம், என்னால் வாழப்போகிற இயக்கம். இந்த இயக்கத்தை தவிர எனக்கு வேறு சிந்தனை இல்லை, எனக்கு வேறு குடும்பம் இல்லை என்று சிந்திக்கின்ற ஒரு அற்புதமான தலைவன் இந்த இயக்கத்திற்கு கிடைத்திருக்கிறார். இந்த இயக்கத்திற்கு அற்புதமான தொண்டர்கள் கிடைத்திருக்கின்றீர்கள். நான் பார்க்கிறேன், கண்ணு கட்டியதவரை கூட்டம். இது என்ன கூட்டி வரப்பட்ட கூட்டமா? தானா வந்த கூட்டம். அருமையா சொன்னது. எதையும் எதிர்பாராமல் வந்த கூட்டம், எதற்கும் தயாராக இருக்கிற கூட்டம். சேக்குவாரா சொன்னது போல வானத்திலே பறக்கின்ற விமானத்தை கையை பிடித்து வளையுங்கள் என்று சொன்னால் அந்த விமானத்தை வளைக்கும் தயாராக இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்கின்ற கூட்டம். அதை போல கொள்கைகள், திருமாவளவனுடைய கொள்கைகளிலே தடுமாற்றம் இல்லை. விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் பயணத்திலே தெளிவு இருக்கிறது. தாங்கள் எதை நோக்கி போகிறோம்? சமத்துவம், சகோதரத்துவம், மாநில உரிமைகள், தமிழ் இனம், தமிழ் மொழி, சமூக நீதி இதை பற்றிய தெளிவான பார்வை இருக்கிறது. அதற்காக இடைவிடாமல் பிரச்சாரம் செய்கின்ற அருமையான தலைவர்கள் இளைஞர்களை அடையாளம் பண்ணியிருக்கார். நான் பார்ப்பேன் சட்டமன்றத்திலே சிந்தனை செல்வன், பாலாஜி, ஷானவாஸ், பாபு இவர்களெல்லாம் உரையாற்றுகின்ற போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாதத்திலும் என் அருமை நண்பர்களே, பல பெரிய கட்சிகளுக்கு இப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை. இவைகளெல்லாம் ஒரே நாளில் தயாராகவில்லை. அதான் நான் சொல்றேன், இதற்காக அவர் கொடுத்திருக்கிற விலை அதிகம், இதற்காக அவர் சந்தித்திருக்கின்ற இழப்பு அதிகம். தமிழ்நாட்டில் அவர் கால்படாத கிராமங்களே இல்லை, அவர் படாத அவமானங்கள் இல்லை, அவர் சந்திக்காத அபாயங்கள் இல்லை. சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் அடித்தட்டு மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு சோதனைகள் வேதனைகள் என்று சொன்னால் எதையும் சந்திப்பதற்கான துணிச்சலோடு குரல் கொடுக்கின்ற அந்த வாய்ப்புக்காகத்தான் இந்த அங்கீகாரம். இது நம்முடைய இலக்கு அல்ல. Recognition of the political party is not our destination. இது உங்கள் கையிலே கிடைத்திருக்கின்ற மற்றொரு ஆயுதம். விடுதலை சிறுத்தைகள் கையிலே கிடைத்திருக்கிற மற்றொரு ஆயுதம் இந்த அங்கீகாரம். இந்த அங்கீகாரத்தை வைத்து எங்கே போக வேண்டும் என்று சொன்னால் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். யாருடைய அதிகாரத்தையும் நாம் கைப்பற்ற, நம்முடைய அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதான் ராகுல் காந்தி அருமையா கேட்டார். என் அன்புக்குரிய நண்பர்களே, தலைவர் ராகுல் காந்திக்கு திருமாவளவன் எவ்வளவு நெருக்கமானவர் என்பதை நான் அறிவேன். இந்தியாவிலே அவர் மதிக்கக்கூடிய மிக குறைந்த பாராட்டக்கூடிய தலைவர்கள், ராகுல் காந்தி நேசிக்கின்ற மதிக்கின்ற தலைவர்கள் திருமாவளவன் ஒருவர் என்பதை நான் நன்கு அறிவேன். அதான் அன்னைக்கு ராகுல் காந்தி கேட்டிருக்கிற கேள்விதான் நம் முன்னால் இருக்கிற கேள்வி. இந்தியாவினுடைய அதிகாரத்திலே நம்முடைய பங்கு என்ன? இவ்வளவு பெரிய சமூகம், இத்தனை ஆயிரம் மக்கள், இத்தனை லட்சம் ஓட்டுகள், உழைக்கின்ற கைகள், எதையும் எதிர்பாராமல் பனியில் வெயிலில் கோடையில் விவசாய நிலங்களில் கல்லுடைக்கின்ற பாறையில் கழனியில் சாலை போடுவதில் இந்த நாட்டில் உடல் உழைப்பு அத்தனை வேலைகளையும் ஒரு ஆண்டல்ல ஈராண்டல்ல இந்த சமூகம் தோன்றிய நாட்களிலிருந்து செய்கின்ற இந்த சமூகத்திற்கு அதிகாரத்தில் என்ன பங்கு என்று கேட்கிறோம்.
இந்த நாட்டிலே உச்ச நீதிமன்றத்திலே எத்தனை நீதிபதிகள் இருக்கிறார்கள்? அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிலே எத்தனை பேர் எங்களை பிரதிபலிக்கின்றவர்கள், எங்களுக்காக பேசுகின்றவர்கள், எங்களோடு பிறந்து எங்களோடு வளர்ந்தவர்கள் எத்தனை பேர் உச்ச நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக இருக்கிறார்கள், உயர் நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக இருக்கிறார்கள், தலைமைச் செயலாளர்களாக இருக்கிறார்கள், ரிசர்வ் வங்கி ஆளுநர்களாக இருக்கிறார்கள், பல்வேறு தளங்களிலே மருத்துவர்களாக, ஆடிட்டர்களாக, வழக்கறிஞர்களாக எத்தனை பேர் இந்த சமூகத்தினுடைய உண்மையான அதிகாரத்தை பங்கிட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதை நோக்கிய பயணத்திற்காக, அதை அடைய வேண்டிய பயணத்திற்காக நம்முடைய கையிலே கிடைத்திருக்கிற கருவிதான் இந்த அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் பாராளுமன்றத்திற்குள்ளே பேசும். இந்த அதிகாரம் அதிகார மண்டபத்திலே நின்று நியாயம் கேட்கும். அதற்கான அதிகார முத்திரையை பெறுவதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் ஓடி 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 உழைத்து அந்த அங்கீகாரத்தை பெற்ற பூரிப்பிலே நாம் நிற்கிறோம். நான் என்னுடைய ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையிலே என் அருமை நண்பர்களே, நான் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்திருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு அரசியலுக்கு வந்தவன் நான். அரசியலிலே நாங்கள் பார்த்த பல தலைவர்களுள் தோல்வியை கையாண்ட தலைவர்கள், அவர்களை பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வெற்றியை சரியாக கையாளாகாத தலைவர்கள் தான் உண்மையிலேயே தோற்று போனார்கள். ஆனால் திருமாவளவன் வெற்றியில் தடுமாறவில்லை, வெற்றியில் தலைக்கணம் அடையவில்லை. ஒவ்வொரு முறை வெற்றி அடைகின்ற போதும் மேலும் பெருந்தன்மையும் மேலும் பணிவும் மேலும் பொறுப்பும் நிதானமும் வளர்த்து கொண்ட காரணத்தினால்தான் ஒவ்வொரு வெற்றிக்கு மேலே வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது. அவரோடு புறப்பட்டவர்கள் அத்தனை பேரும் எனக்கு தெரியும். சமகால அரசியலிலே, தலித் அரசியலிலே இந்தியாவினுடைய ஒரு முதற்கட்டமாக வடக்கே இருந்து தெற்க வரை தலித் அரசியலை முன்னிறுத்தி புறப்பட்ட பல தலைவர்களுள் எத்தனை தலைவர்கள் இந்த நீண்ட நெடிய காலமாக வீழ்த்த முடியாத தலைவர்களாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் எண்ணி பார்த்தால் அதில் கடைசியில் திருமாவளவன் மட்டும்தான் மிஞ்சுவார். திருமாவளவன் மட்டும்தான் மிஞ்சுவார். ஒரு கட்டத்திலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த தலைவன் இந்த சமூகத்திற்கு வெளியேயும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தலைவனாக மாறுகிறான். சமூகத்திற்கு வெளியே இருக்கின்றவர்களும் இவனை உற்று பார்க்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டத்தை கையிலே வைத்துக் கொண்டு இந்த மக்களை எல்லாம் ஆற்றுப்படுத்தி இவர்களுக்கெல்லாம் அறிவு சொல்லி இவர்களை மாபெரும் சக்தியாக திரட்டி வைத்திருக்கிற இந்த மனிதன், இந்த தலைவன், இவன் கவனிக்கப்பட வேண்டியவன்.
இவனது சமூகத்திற்கு மட்டுமல்ல, தமிழ் சமூகத்திற்கே இவன் சொந்தமாக வேண்டிய தகுதிகளை பெற்றவன் என்று நாம் சொல்லுகின்ற இந்த நாளில்தான் இந்த அங்கீகாரம் கொண்டாடுகிற நேரத்தில் இருக்கிறோம்.